Thalapathy Vijay என்று சொன்னதும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்த குழந்தை. பிறந்த குழந்தை கூட விஜய பார்த்ததுமே இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னா தளபதி விஜய எல்லாருமே எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத இதன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்படிதான் இப்ப இந்த வீடியோ வந்து இணையத்துல வேகமா வைரல் ஆயிட்டு இருக்கு. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பாக்ஸ் ஆபீஸை அதிர வைத்து வரும் தளபதி விஜய். பாலிவுட் திரையுலகம் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட படங்களை தயாரித்து வெளியிட்டு வருகிறது. அதே நேரம் தமிழ் திரையுலகமான கோலிவுட் இண்டஸ்ட்ரி ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை வெளியிட்டு வருகிறது. தென்னிந்திய திரைப்படங்கள், குறிப்பாக தமிழ் படங்களை உலகெங்கிலும் உள்ள மக்கள் பார்க்க விரும்புகிறார்கள். கோலிவுட்டில் அறிமுகமாகும் ஒரு நடிகர் வளரும் நடிகர் மற்றும் முன்னணி நடிகர் என படிப்படியாக உயர்ந்து டாப்பில் இருப்பது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. அதை சாதித்து காட்டியவர் தான் தளபதி விஜய். தற்போது வரை தளபதியாக கோடிக்கணக்கான மக்கள் மனதில் பதிந்துள்ளார் தளபதி விஜய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் விஜய் நடிப்பில் வெளியான பூவே உனக்காக முன்பை விட அவரை பிரபலமான ஹீரோவாக மாற்றியது. பூவே உனக்காக படத்தை தொடர்ந்து காதலுக்கு மரியாதை, துள்ளாத மனமும் துள்ளும், திருமலை, கில்லி, போக்கிரி, நண்பன், துப்பாக்கி, கத்தி, தெறி, மெர்சல், சர்க்கார், பிகில், மாஸ்டர் என பல படங்கள் விஜயின் கரியரில் இன்று வரை சிறந்த படங்களாக இருக்கின்றன. இன்று வரை நடிப்பில் மட்டுமல்ல டான்ஸ் ஆடுவதிலும் தான் சிறந்தவர் என்பதை தொடர்ந்து நிரூபித்து வருகிறார் தளபதி விஜய். மேலும் பொங்கல் வெளியீடாக திரைக்கு வர இருந்த ஜனநாயகன் படத்தில் வெளியான ஒரு பேரே வரலாறு அப்படிங்கிற பாட்டு இணையத்துல ட்ரெண்ட் ஆகி ரொம்பவே வைரலாச்சு. அதுலயும் தளபதி விஜயோட அந்த டான்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாமே அவ்வளோ ஃபயரா அவ்வளோ மாசா வந்து இருக்கும். இந்த வயசுலயும் விஜய் அவர்கள் இவ்வளோ எனர்ஜெட்டிக்கா டான்ஸ் ஆடுறாரே அப்படின்னு எல்லாருமே அவரை புகழ்ந்தாங்க. மேலும் சோசியல் மீடியால எல்லாருமே அந்த பாடலுக்கு ரீல்ஸ் செய்து அதை போஸ்ட் பண்ணிட்டும் இருந்தாங்க. தற்போது ஒரு சின்ன குழந்தை தன்னோட வீட்டுல டிவியில தளபதி விஜயோட அந்த பாடல் வந்ததுமே தளபதி விஜய பார்த்து சந்தோஷத்துல துள்ளி குதித்து டான்ஸ் ஆடியுள்ளது. இதை பார்த்த அவரோட ரசிகர்கள் குழந்தை மனம் கொண்ட நம் தளபதியை அனைத்து குழந்தைகளும் தாய்மார்களும் நேசிப்பார்கள், அதுதான் அவர் வெற்றி அப்படின்ற மாதிரியும் கியூட் அப்படின்னும் சூப்பர் பாப்பா அப்படின்னும் தளபதினா எனர்ஜிடா, நடக்காதவனும் எந்திரிச்சு ஆடுவாண்டா அப்படின்ற மாதிரியும் மாசான கமெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கியூட்டான குழந்தையோட வீடியோக்கு கமெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க.